ஐங்கரா. ஓ கணபதி. சக்தி இளபாலடி. எந்தன் சங்கரனின் திருமகன்.
வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் மேல்பாதி கிராமம். என்னோடய பேர் ராஜா. நான் வந்து ஐடிஐ முடிச்சிருக்கேன். சின்ன வயசுலேருந்து இந்த பம்பை வந்து ஸ்ரீ சக்தி சாமுண்டீஸ்வரி பம்பை குழுவில் ஒரு இந்த வருஷம் வந்து நாங்கள் பசங்களாக கல்லூரியிலேருந்து படித்த உடனே நாங்கள் இந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு முடித்து நாங்கள் இந்த ஒரு ஒரு இடமும் வேலை செய்கிறது சிறப்பாக நாங்களும் செஞ்சுட்டு நாங்களும் இன்னி வரைக்கும் நல்ல பேர் வாங்கிக்கிட்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து நான் சிலம்பு ஆடியிருந்தேன். ஒரு 10 வயசுலேருந்து ஸ்டார்டிங் எனக்கு 10 வயசுலேருந்து இந்த சிலம்பு ஆடின்னு நான் வந்திருக்கேன். ஐடி சர்டிஃபிகேட்டு வேணும், ஒரு மரியாதைக்கு ஒரு படிப்பு வேணும் அப்படின்னு வீட்டில் சொன்னாங்க. சரி, நானும் வந்து படிப்பும் ஒரு பக்கம் பார்த்துன்ட்டு ஒரே ஒரு என்ன காரணம்னா இந்த பம்பை வேலைன்றது ஒரு தொழிலுன்றது நான் இது வந்து எங்கள் அப்பா எங்கள் முன்னோர்கள் செஞ்சிருந்தது. எங்கள் அப்பா காலமாயிட்டாங்க. அதனால் நான் இது வந்து இந்த வேலை நம்ம செய்யணும், நம்ம அப்பாவோடையோ இதை விட்டு போகக்கூடாது, இது நம்ம மேலும் மேலும் நம்ம இந்த கலையை வந்து வளர்க்கணும் அப்படின்ற காரணத்துக்காக நானும் இதை கற்றுக்கினேன். வீட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் சொன்னாங்க, இந்த வேலை வேணாம், ஆல்ரெடி வந்து உங்கள் அப்பாவே இந்த வேலை செஞ்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்துட்டாரு, நீயும் ஏன் இந்த வேலை செய்ய போகிற, உன்னையாச்சும் கல்யாணம் பண்ணிக்கின்னு எதனா ஒரு நல்ல வேலையை பார்க்க வேண்டியது தானே, எதுக்கு இந்த வேலை பார்க்கணுன்னு சொன்னாங்க. அதுக்கு நான் என்ன சொன்னேன், ஏம்மா எனக்கு வந்து அப்பா இந்த வேலை செஞ்சது ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கு அப்பாவே இல்லைனாலும் நான் இந்த வேலை எனக்கு எப்படிம்மா வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். நான் கேட்டுட்டு அப்புறம் நான் வந்து இந்த வேலை தான் நான் செய்வேன், இப்படி தான் நான் இருப்பேன், இந்த வேலை உனக்கு வந்து வேறு எதனா தப்பாக போனால் எனக்கு கேளு கேளு, ஆனால் இந்த வேலை தவிர நான் வேறு எந்த வேலையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். வருமானத்துக்காக நாங்கள் இந்த தொழில் செய்யலை. எங்களுக்கு வந்து கலை பண்பாடு வந்து கலை மேலும் மேலும் வளரணும், இதனால் 4 பேருக்கும் நாங்கள் கற்றுத்தரணும், 4 பேருக்கு நாங்கள் வளர்ச்சி கொடுக்கணுன்றதுனால இந்த கலை நாங்கள் செய்கிறோம். நம்ம மறக்க முடியாது. இப்போ நாங்கள் சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டோம். நிறைய வந்து கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஆடுறாங்க, ஒரு இடம் போனாலும் இவனா பம்பகார பையனா அப்படின்ற மாதிரியெல்லாம் எவ்வளோ நிறைய இதெல்லாம் சொல்லுவாங்க. சொல்லியிருந்து நிறைய ஒரு ரொம்ப வந்து நாங்கள் ஒரு பம்புன்னு அடிக்கும்போது கூட எங்களை நிறைய புண்படுத்தியிருக்காங்க. அவனா பம்பகார பையன் அவனா இருக்கும் அப்படின்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க. இது ஒரு நாங்கள் எங்கள் கம்பெனியில் வந்து ஒரு லேடிஸ் வேஷம் இருக்குது. லேடிஸ் வேஷம் நாங்கள் ஆடின்னு இருப்போம். ஆடினே இருக்கும்போது அவனுக்கு என்ன ஒன்று பேட் வாய்ஸில் நிறைய வந்து ஒரு டியூப்லைட்டு உடைக்கலை, ஒரு தவளை தூக்கலைன்னும் போது நாங்கள் அதை வந்து எல்லா வேலையுமே செய்வோம். ஆனால் அதை வந்து பொறுமையாக நின்று வந்து ஊர் மக்கள் பார்க்க மாட்டாங்க. ஆனால் நாங்கள் என்ன நாங்கள் செய்கிறோம் ஐயா, நாங்கள் எல்லா வேலையும் நாங்கள் செய்கிறோம், பொறுமையாக இருந்து பாருங்கன்னு சொல்லுவோம். அதுக்கு என்னவாங்க, அவங்க பேட் வாய்ஸில் நிறைய எங்களை திட்டியிருக்காங்க. சில பேர் அடிக்க கூட வந்திருக்காங்க. என்ன சின்ன பசங்க நீங்கன்னா இதுவா அப்படின்ற மாரிலாம் நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க. பாராட்டவும் நிறைய இருக்குது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க முதல் கொண்டு பரவாயில்லப்பா நீங்கள் சின்ன பசங்களாம் செய்கிறீங்க, நிறைய உங்களுக்கு இதுன்னு சொல்லிட்டு நிறைய கைத்தட்டல் உற்சாகம் நிறைய இருக்குது எங்களுக்கு. நம்ம ஆர்னி சைடு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வேஷ்டி எடுத்து நல்லா செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கும்பாபிஷேகம் பண்ணாங்க. கும்பாபிஷேகம் பண்ண உடனே பசங்களுக்கு எல்லாருமே என்ன பண்ணாங்க, நீங்கள் நல்லா செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு ஒரு வேஷ்டியை எடுத்து கொடுத்தாங்க. மரியாதையை மாலை போட்டு மரியாதை செலுத்தினாங்க. பம்பைன்றது இதோ என்னுடைய இது முடிகிற வரைக்குமும் இந்த பம்பை இது என்னைக்கா இருந்தாலும் தொடர்ச்சி நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் அந்த பம்பை வளர்ச்சி நாங்கள் கொடுத்துனே இருப்போம். இது வந்து நாங்கள் யாருக்கிட்டையும் கற்றுக்கல, எனக்காக ஒரு உணர்ச்சியாக வந்து நானாக ஒரு சுயமாக ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து நானாக கற்றுக்கிறது மட்டும்தான். நான் வந்து யாருக்கிட்டையும் இதை எனக்கு கற்றுக் கொடுங்க, எனக்கு அதை பண்ணுங்க அப்படின்னு இனி வரைக்கும் யாருக்கிட்டையும் நான் சொன்னதும் கிடையாது, கேட்டதும் கிடையாது. அதுதான் நீங்கள் இப்போ வந்து என் கூட வந்து இப்போ ஆளுங்க வந்து அடிப்பாங்க. நாங்கள் வந்து பார்த்தோன்னா அதை நான் உறுத்து கவனிப்பேன். சரி, உறுத்து கவனிக்கும் போது சரி இந்த அடி நம்ம அடிக்க மாட்டோமான்னு சொல்லிட்டு பம்பையில் வாங்கி அதையே நானே அடிப்பேன். எனக்கு வந்து இப்படி தான் அடிக்கணும் அப்படி தான் அடிக்கணும் எனக்கு சொல்லி கொடுத்த ஆள் கிடையாது. ஆனால் நானே வந்து ஒருத்தவங்க சில அடிக்கிறாங்களா அதை வந்து நல்லா உறுத்தியாக கேட்டுப்பேன். நான் கேட்டுக்குன்னு அதுக்கு தகுந்த மாதிரி நான் செய்வேன். நான் பம்பை வந்து நான் அப்போவே ஃபஸ்ட்டு சிலம்பு ஆடிருந்தேன். சிலம்பு ஆடினோடனே ஓரளவுக்கு பம்பை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே நான் பம்பை வாங்கி நான் வச்சுக்கினேன். சிலம்பு ஆடும்போது எனக்கு ஆரம்பத்தில் எவ்வளோ கொடுத்தாங்கன்னா ஒரே ஒரு 5 ரூபா பிஸ்கெட்டு பாக்கெட்டு மட்டும்தான் எனக்கு கொடுத்தாங்க. நான் அந்த 10 வயசில் நான் ஆடும்போது இவனுக்கெல்லாம் துட்டு கொடுத்தா நீ எல்லாம் பண ஆசை வந்துடும் போயிடும் அப்படின்னு நிறைய பேர் என்னை திட்டினாங்க. நானாக சொன்னேன், எனக்கு பணம்லாம் எனக்கு வேணாம், நான் சும்மா கூட ஆடிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க என்ன பண்ணாங்க, சும்மாலாம் ஆடக்கூடாதுப்பா அப்படின்னாங்க. சரி எனக்கு கத்தாச்சி கொடுங்கன்னு கேட்டது கூட கத்தெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னாங்க. சரி நான் ஆடுறேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு 5 ரூபா பிஸ்கெட் பாக்கெட்டு மட்டும்தான் வாங்கி கொடுத்தாங்க. நிறைய கஷ்டத்தில் நான் எனக்கு என்னென்னா இந்த பம்பை கலைன்றது ஒரு நல்ல பாராட்டக்கூடிய விஷயம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெய்வன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம பழைய பம்பைன்றது ஒரு கலைன்றது நம்ம வளர்க்கணும். 4 பேர் நம்மளால் வந்து ஒரு 4 பேருக்கு கற்றுக் கொடுக்கணும், இதனால் நம்ம வளர்ச்சி ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு இது நிறைய நிறைய பேர் எனக்கு கேட்பாங்க, இதெல்லாம் நான் அலிச்சமாக போகிற வரேன்னு. எனக்கு நான் இனி என் உயிரே போனாலும் என் பம்பை தொழில் மேலே உயிரே போனாலும் எனக்கு கவலை கிடையாது. ஆனால் நான் வந்து சாவர வரைக்கும் நான் பம்பை வேலை தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய பேருக்கு இதே மனசு தேர்த்திக்கின்னு நிறைய வேலை செய்வேன். நான் அம்மா நிறைய கஷ்டப்பட்டாங்க. ஏன்பா இந்தமாரி பம்பை வேலை செஞ்சு உங்கள் அப்பாவே வந்து ஹார்ட் அட்டாக்கில் செத்துட்டாரு, எதுக்காக செய்கிறேன்னு வந்து என்னை நிறைய கேள்வி கேட்டாங்க. நான் பிறந்து 7 நாளில் எங்கள் அப்பா தவறிட்டார். எங்கள் அப்பா முகத்தை இனி வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. எங்கள் அப்பா இனி ஃபுல்லாக என்னை வளர்த்தது எல்லாமே எங்கள் அண்ணன் மட்டும்தான். எங்கள் அண்ணன் என்னை வளர்த்ததுனால என்னை எங்கள் அண்ணன் தான் வந்து ஃபுல்லாக வளர்த்து எல்லாமே பண்ணான். இந்த வேலைக்கு அவன் எங்கள் அண்ணன் என்ன பண்ணா, நீ போவாதடா நிறைய டைம் சொன்னான். அப்புறம் நான் என்ன பண்ணேன், அவனுக்கு தெரியாமல் தெரியாமல் எங்கள் வீட்டு எதிர்க்கவே ஸ்கூலாண்ட போயிட்டு நான் என்ன பண்ணுவேன், ஒரு குச்சி எடுத்து ஒரு செவுத்துல அடிச்சுன்னு இருப்பேன். இந்த மாதிரி அடிச்சுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நிறைய கிண்டல் பண்ணுவாங்க. இவன் பாரு பைத்தியக்காரன் மாரி அடிச்சுன்னு இருக்கிறான், இந்த மாதிரி லூஸ் தானமாட்ட பண்ணிக்கிறான் அவன் பாட்டுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் என்ன பண்ணேன், எவன் எனக்கு சொன்னால் எனக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் ஒரு குச்சி எடுத்து செவுத்துல என்ன பண்ணுவேன், நான் பாட்டுன்னு அடிச்சுப்பேன். அடிச்சு அடிச்சு நான் பாட்டுன்னு இந்த பாட்டு பாடி பாடி நாங்கள் அடிச்சுக்கிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் நாங்கள் சின்ன வயசில் என்ன பண்ணுவோம், நிறைய பசங்களெல்லாம் ஒரு கூட படித்த பசங்களை ஸ்கூலாண்ட கூட்டின்னு வந்து, டேய் நீ இந்த பாட்டு பாடுறா, நான் இந்த பாட்டு பாடுறேன், நான் அடிக்கிறேன்டா, அதேமாரி இந்தமாரி ஆடலாம்டா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள்லாம் நான் இதை பற்றி பேசுவோம். பேசிட்டு அப்புறம் நான் இது தண்டி சொல்லிட்டு அடித்த உடனே அப்புறம் எல்லாமே சொன்னாங்க, உங்கள் அப்பனே சேர்த்துட்டு அப்புறம் நீ ஏன்டா இந்தமாரி வேலைலாம் செய்யும்போது, எங்கள் அப்பா செத்தாலும் எனக்கு எங்கள் அப்பா செத்த போனாலும் அவருடைய தொழில் வந்து எனக்கு வந்து அறிமுகமாக இருக்குது, எனக்கு வந்து ஒரு உணர்ச்சியாக வந்துக்குது, அதை நான் வந்து விட மாட்டேன். பக்கத்தில் எல்லாமே சொல்லியிருக்காங்க, என்னம்மா இவங்க இந்த மாதிரி உன் புள்ள இந்த மாதிரிலாம் போகிறான் வரான் எல்லாம் கேட்க மாட்டேன்னாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு நிறைய டைமு என்னை அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. சரி இருந்தாலும் அப்போ இல்லை புள்ளைய என்னத்த அடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் அவங்களும் பேசிட்டு அழுதுட்டு போயிடுவாங்க. அப்புறம் என்ன சொல்லுவாங்க, ஏன்டா இந்த வேலைக்கெல்லாம் போகிற நீ, இந்த வேலையை போய் ஏன்மே நானே வந்து உங்கள் அப்பனை விட்டு போயிட்டேன், இப்போ நீ வந்து நாளைக்கு கல்யாணம் ஆகி உன் பொண்டாட்டி விட்டு நீ போகணுமா அப்படின்னு நிறைய டைம் சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து ஒரு அதுக்கு முன்னாடி வேறு இடம் வேலை செஞ்சிருந்தோம். சரி இப்போ வந்து நாங்கள் எல்லாம் பசங்க எல்லாமே நாங்கள் மீட் பண்ணி இந்தமாரி சரி பசங்களாக வந்து ஒரு ஒன்றா சேர்ந்து செஞ்சால் ஒரு 4 பேருக்கு பரவாயில்ல பசங்களாக வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சூர்யா பம்பைன்னு சொல்லிட்டு நீ நில்லுப்பா, நாங்கள் வந்து உனக்கு ஒத்துழைக்கிறோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சூர்யா நிற்க வச்சு நாங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு பண்ணோம். போகிற இடத்துல எங்களுக்கு போன உடனே பசங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் நிறைய வரவேற்பு அதிகம். வேலை முடிச்சுட்டு வர வரைக்கும் எங்களுக்கு வரவேற்பு நிறைய உண்டு. இப்போ நாங்கள் வந்து சக்தி சாமி சொல்ல நாங்கள் எல்லாமே கல்லூரி இப்போ அதாவது காலேஜ் முடிச்சுட்டு எல்லாருமே இந்த வேலைக்கு வந்திருக்கிறோம். ஊர் மக்கள் அனைவருக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு நாங்கள் செய்யணுமோ அவ்வளவும் நிறைய விஷயங்கள் எங்களால் முடிஞ்சது நாங்கள் செய்வோம். எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. எங்களுக்கு நல்லா வரவங்கள வந்து ஊர் மக்களும் எங்களை கொஞ்சம் பார்த்து எங்களுக்கு அன்பளிப்புங்க.